அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினைந்து பிறன் இல் விழையாமை நூற்றி நாற்பத்தி எட்டாவது குறள். பிறன் மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன் மனைவியை விரும்பி பார்க்காத பெரிய ஆண்மை சான்றோர்களுக்கு அறம் மட்டுமன்று நிறைந்த ஒழுக்கமும் ஆகும். பிறன் மனை நோக்கான் பார்க்கவே இல்லை மனத்தாலும் நினைக்காத ஆண்மகனுக்கு பேராண்மை என்று சொல்கிறார். பார்த்தல் வேறு, நோக்குதல் வேறு. நோக்கும்போது உட்கொள்கிறோம். தீய உள்நோக்கோடு பார்க்கக்கூடாது. சான்றோர்களுக்கு அரண் என்கிறார். சான்றோன் என்றால் எல்லாவற்றாலும் நிரம்பியவன், குறைவில்லாதவன். புறப்பகைகளை வெல்லுபவனை விட அகப்பகையாகிய காமம் முதலான உட்பகைகளை நீக்குபவன், வெல்பவனே வீரம் உடைய பேராண்மை உடையவன் என்று கூறுகிறார். அறத்தை தர்மத்தை கடைப்பிடிப்பது, ஒழுக்கத்தை கடைப்பிடிப்பது மிக கடினம். பிறன்மனை நோக்காமல் இருந்தால் இவை சுலபமாக வந்துவிடும். பிறன்மனை நோக்காமல் இருப்பது ஒழுக்கமும் பாதுகாப்பும் ஆகும். இக்குறளால் பிறன்மனை விழையாமையினால் வரும் அரண் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.